Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நடந்து முடிந்த loksabha தேர்தலில் காங்கிரஸ் எம்பி ராகுல் கேரளாவின் wayanad தொகுதியில் இரண்டாவது முறையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதேபோல் உத்தரப்பிரதேசத்தில் வழக்கமாக அமேதி தொகுதியில் போட்டியிடுபவர் இந்த முறை அவரது தாயார் சோனியா வசமிருந்த ரேபரேலி தொகுதியிலும் முதல் முறையாக போட்டியிட்டு வென்றார். இருப்பினும் ஏதாவது ஒரு தொகுதியின் எம்பியாக மட்டுமே நீடிக்க முடியும் என்ற சூழலில் ராகுலின் முடிவு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. வடக்கில் கட்சியை வலுப்படுத்த வேண்டிய நிலை உள்ளதால் ராகுல் இறுதியாக ரேபரேலி எம்பியாக தொடர முடிவு செய்தார். wayanad தொகுதி எம்பி பதவியை ராகுல் ராஜினாமா செய்வதாகவும் அங்கு அவரது தங்கை பிரியங்கா போட்டியிடுவார் என்றும் கடந்த பதினேழாம் தேதி காங்கிரஸ் அறிவித்தது. அதன்படி wayanad எம்பி பதவியிலிருந்து ராகுல் விலகுவதாக loksabha செயலகத்தில் ராஜினாமா கடிதம் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் பதினெட்டாவது லோக்சபாவின் முதல் கூட்டம் இன்று கூடியது. முன்னதாக தற்காலிக loksabha சபாநாயகராக பர்த்ருஹரி மக்தாப் பதவியேற்றார். அவருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
मैं भारत के प्रभुता और अखंडता अक्षुण्ण रखूंगा तथा जिस पद को मैं ग्रहण करने वाला हूं उसको उसके कर्तव्यों का श्रद्धापूर्वक निर्वहन करूंगा।
பின்னர் loksabha கூடிய நிலையில் ராகுலின் wayanad தொகுதி எம்பி பதவி ராஜினாமாவை loksabha தற்காலிக சபாநாயகர் பர்த்ருஹரி மக்தாப் ஏற்றுக்கொண்டார்.
Honorable members, I have to inform the House that Honorable Speaker had received a letter dated seventeenth June twenty twenty-four from Sri Rahul Gandhi, an elected member from the Wayanad Parliamentary Constituency of Kerala, resigning his seat in Lok Sabha. The Honorable Speaker has accepted the resignation of Sri Rahul Gandhi with effect from eighteenth June.